அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தார். இந்த மாதிரி என்னுடைய தந்தை நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருந்தார். அந்த கடனை கொடுப்பதற்குள் அவர் மரணித்து விட்டார். எங்கள் தந்தைகிட்ட கடன் வாங்கினவங்க அத்தனை பேர் வந்து இந்த கடனை திருப்பி வாங்குவதற்காக வந்திருக்கிறார்கள். எங்கிட்ட கொடுக்கறதுக்கு கையில் வந்து காசு பணம் எதுவும் இல்லை. பேரித்த மரம் இருக்கிறது, அதில் உள்ள பழங்களை நீங்கள் அதற்கு பகரமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவர்கள் அதை ஏற்க மறுக்கிறார்கள். ஏன்னா அவங்க வாங்கின கடனுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அது இல்லை, ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் இதெல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த பிரச்சனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வந்த உடனேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அங்கே போயிட்டாங்க. இந்த பேரித்த மரம் சொன்னார்ல, அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. கூட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறார்கள், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறாங்க. அவங்களும் பார்க்குறாங்க, நிறைய பேர் கடன் வாங்கியிருக்கிறாங்க, கொடுக்க வேண்டிய கடன் நிறைய இருக்குது. ஆனால் இருக்கக்கூடிய அந்த பழங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. இதை வச்சு எல்லாத்துக்கும் ஃபைசல் பண்ண முடியாது, ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் யோசித்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த இடத்தில் நின்று கொண்டு துவா செய்தார்கள். யாரெல்லாம் இவருக்கு பரக்க செஞ்சிரு அப்படின்ட்டு துவா செஞ்சாங்க. துவா செஞ்சுட்டு வந்துட்டாங்க. வரும்போது சொன்னாங்க, ஜாபீர், இப்போ நீ வந்து மரத்திலிருந்து பழங்களை பறித்து யார் யார் உங்கள் தகப்பன்ட்ட கடன் வாங்கியிருந்தாரோ அவரெல்லாம் கூப்பிட்டு நீ அளந்து அளந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், யார் யார் கடன் கொடுத்துருந்தாங்களோ அவங்கள ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு மரத்திலிருந்து பழங்களை பறித்து பறித்து அவர் கொடுத்த கடனுக்கு அதை நான் ஃபைசல் பண்ணி கொண்டே இருந்தேன். எத்தனை பேர் கடன் வாங்கினாங்களோ அத்தனை பேருக்கும் கொடுத்து முடிச்சிட்டேன். எத்தனை பேர் கடன் வாங்கியிருந்தாங்களோ அத்தனை பேருக்கும் கடன் கொடுத்து முடித்த பிறகும் இன்னும் மரத்தில் பழங்கள் நிறைய இருக்குது. முதல்ல பார்க்கும் பொழுது ரொம்ப கம்மியாக இருக்குது, எங்களுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு வாங்க மறுத்தாங்க. வந்து பார்த்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் இப்னு கத்தாப் அவங்களும் ரொம்ப கம்மியாக இருக்குது, இது எல்லாத்துக்கும் கொடுத்து முடிக்க முடியாது அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. ஆனால் இப்பொழுது நான் அளந்து கொடுக்கிறேன், எல்லாத்துக்கும் கொடுத்து முடித்து அவங்க கொடுத்த கடனுக்கு முழுசாக அதை கட்டி முடிச்சாச்சு, அவங்களும் போயிட்டாங்க. ஆனால் இன்னும் மிச்சம் நிறைய இருக்குது. பெருமானார்ட்ட வந்து சொன்ன, யார சொல்லலாம், எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சாச்சு, இன்னும் மிச்சம் இருக்கிறது அப்படின்னு சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்டையும் உமர்ட்டையும் போய் இந்த செய்தியை சொல்லிருங்க, எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சாச்சு, இன்னும் மிச்சம் இருக்குது அப்படின்னு போய் சொல்லிருங்க அப்படின்னாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போய் சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு, ஆனால் மிச்சம் இன்னும் நிறைய இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்களாம், எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், வந்து பார்க்கும்போது கம்மியாயிருச்சு. ஆனால் எப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல கால் வச்சாங்களோ, வந்து துவா செஞ்சாங்களோ, அப்போவே எங்களுக்கு தெரியும் இது அதிகமாயிரும், கொடுத்தது போக மிச்சம் இருக்க தான் செய்யுமே தவிர பத்தாமல் போகாது அப்படின்னு எங்களுக்கு அண்ணன் அப்பவுமே தெரியும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துவா செய்தார்கள். அதில் பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். கொடுக்க கொடுக்க வந்து கொண்டே இருந்தது. எல்லாத்துக்கும் கொடுத்தது போக மிச்சம் இருந்தது. இது பெருமானாருடைய அந்த பரக்கத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒரு குணத்தை இந்த வரலாறு நமக்கு பதிவு செய்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ன்ற ஒரு குணம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, யாருக்கு எப்போ பிரச்சனைனாலும் உடனே போயிடுவாங்க. எங்கே ஒரு பிரச்சனை தகராறு அப்படின்னாலும் முதல்ல போய் அதை சரி பண்ணிடுவாங்க. ஒரு குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சமூகத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது ரெண்டு கூட்டத்துக்கு மத்தியில் இனத்துக்கு மத்தியில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அங்கே என்ன பிரச்சனையோ அதில் போய் விசாரித்து அவங்களுக்கு சரியான சொல்யூஷனை கொடுத்து ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு தான் வருவாங்க. ரெண்டு பேரும் சண்டை போடுறதை பார்த்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கவே மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல அவங்கள இணக்கமாக்கி வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. இங்கே மக்கள் சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய குணமே என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா நல்லா அழகாக வேடிக்கை பார்ப்பாங்க, ரொம்ப குஷியாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. ரெண்டு குடும்பம் சண்டை போடுது பக்கத்து வீட்டில், ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க. ரெண்டு பேர் சண்டை போட்டுட்ருக்குறாங்க, ரெண்டு வியாபாரிகள் அல்லது ரெண்டு மஹல்லாக்கள் சண்டை போடுது அப்படின்னா அதை கேட்குறதுக்கும் அதை பார்க்குறதுக்கும் ரொம்ப லைப்பாங்க. அதை பார்க்குறதுக்கு இஸ்லாம் விரும்பலை. இணக்கமாக்கி வைப்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. எங்கேயும் சண்டை போடுறதை விரும்பவே கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தவுடன் அவர்கள் செய்த முதல் பணியே என்ன அப்படின்னா, காலம் காலமாக பரம்பரை பரம்பரையாக சண்டையிட்டு கொண்டிருந்த ரெண்டு எதிரிகளை சேர்த்து வச்சாங்க. மக்காவில் ரெண்டு பேர் இருந்தாங்க, ரெண்டு கூட்டம். அந்த ரெண்டு கூட்டம் பரம்பரை பரம்பரையாக சண்டை. ஒரு ஜென்ரேஷன் போயிடும் சண்டை போட்டுட்டு, மறுபடியும் அடுத்த ஜென்ரேஷன் வரும், அவங்களும் சண்டை பிடிப்பாங்க, அவங்களும் சண்டை பிடிப்பாங்க. இப்படியே சண்டை தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே முதல் வேலையாக அந்த ரெண்டு பேரையும் இணைச்சி வச்சாங்க. இணக்கப்படு எங்கே சண்டைனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் நாளாக போய் நின்று அந்த சண்டையை தீர்த்து அவர்களுக்கு மத்தியில் இணக்கத்தையும் ஒரு ஒற்றுமையையும் ஏற்படுத்துவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறியதே இல்லை. ஒரு தொழுகை நேரம், லுகருடைய நேரம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைமுக்கு வரலை, நேரம் கடந்துருச்சு. பாங்கு சொல்லப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்குள் வரலை. பிலால் ரலியல்லாஹு தஆலான்னு பார்க்குறாங்க, அவங்க தானே அந்த முஅத்தின். தொழு வைப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, வரல, வீட்லையும் இல்லை. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலான்னு அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, அபூபக்கர் இந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, நீங்கள் தொழ வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
சரி, நீங்கள் விரும்புனீங்கன்னா நான் தொழ வைக்கிறேன், ஏன்னா தொழுகை நேரம் கடந்துக்கிட்டே போகுது, குறித்த நேரத்தில் தொழுகை நடத்தணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஸ்பாட்டில் இல்லை. சரி, விரும்பினா நான் தொழ வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு முன்னால் முசல்லால போய் நின்றுட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் இக்காமது சொல்லியாச்சு. சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்குள் வந்து விட்டார்கள். சஃப்புல வந்துட்டாங்க. அவங்களும் தக்பீர் கட்டியாச்சு. தக்பீர் யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தக்பீர் கட்டி தொழுகையை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்திருக்கிறாங்க. உள்ளே வந்த உடனேயே பின்னால் இருந்து சஹாபாக்கள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குரல் அப்படின்னா தக்பீர் அல்லது கையால் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ ஒன்று உணர்த்துதல். முதல்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எதையும் கண்டுக்கல, அது என்னமோ அப்படின்னு நினச்சி விட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த கை தட்டுறது அது கூடிக்கிட்டே போகுது. உடனே லைட்டாக அப்படி திரும்பி பார்த்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நிற்கிறாங்க. உடனே பேக்கில் வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை காமிச்சு, இல்லை நீங்கள் அங்கேயே நின்று தொலை வைங்க பரவாயில்ல அப்படின்றாங்க. ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் அப்படியே பின்னாடி வந்து முதல் சஃப்ல நின்றுட்டாங்க. இமாமா நின்று தொலை வச்சவங்க. கடைசியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி போய் அவங்க இமாமா நின்று தொழுகை நடத்தி முடித்தாங்க. அப்போதான் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு இமாமுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துவதாக இருந்தால் கை தட்டக்கூடாது, தஸ்பீகு தான் சொல்லணும். பெண்களுக்கு தான் அந்த சட்டம். பெண்கள் வந்து இமாமோட ஆண்களோடு நின்று தொழுகிறாங்கன்னு வைங்க, அந்த நேரத்தில் இமாம் தப்பு செய்கிறார் அப்படின்னா பெண்கள் தான் அந்த மாதிரி வாயால் தஸ்பீக் சொல்லக்கூடாது, தொழுகையில் கை தட்டணும் லேசாக இமாமுக்கு உணர்த்துறதுக்கு. ஆண்கள் அந்த சட்டம் கிடையாது. ஆண்கள் வந்து தஸ்பீக் தான் சொல்லணும். சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது இமாம் உணர்ந்துக்குவார், ஏதோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. அதுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட்டு கேட்டாங்க, நான் தான் வந்து உங்களை நீங்களே தொலை வைங்கன்னு சொல்லி உணர்த்தினேனே, எதுக்கு பின்னால் வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், உங்களை பின்னால் விட்டுட்டு முன்னால் நிற்கக்கூடிய தகுதி எனக்கு இல்லை, நான் எப்படி முன்னால் நின்று தொலை வைக்க முடியும் உங்களை பின்னால் விட்டுட்டு? அந்த தகுதி இந்த அபூ குஹாஃபாவுடைய மகன் அபூபக்கருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி பின்னால் வந்தேன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நேரத்தில் எங்கே போயிருந்தாங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல ஒரு குடும்பத்தில் அங்கே போய் அந்த பிரச்சனையை பஞ்சாயத்து பண்ணி அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு போயிருந்தாங்க. அதுதான் நேரம் தாமதமாகிவிட்டது, தொழுகைக்கு குறித்த நேரத்தில் வர முடியவில்லை என்பது ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எங்கே எந்த பிரச்சனைனாலும் முதல் நாளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே போய் நின்று அதை சரி செய்து விடுவார்கள். இஸ்லாம் சொல்லுகிறது, பொய் சொல்லியாவது நீங்கள் சேர்த்து வச்சிருங்க. ரெண்டு குடும்பத்தில் பிரச்சனையா, கணவன் மனைவி மத்தியில் பிரச்சனையா, ரெண்டு குடும்பம் சண்டை போட்டுட்டு இருக்குதா, பொய் சொல்லியாவது சேர்த்து வைங்க. எந்த இடத்திலும் பொய் சொல்றதை இஸ்லாம் அனுமதிக்கலை.
பொய் சொல்லக்கூடாது ஒரு மூமின். ஆனால் மூன்று இடத்துல மட்டும் பொய் சொல்றதுக்கு இஸ்லாம் அனுமதிக்குது. ஒன்று, கணவன் மனைவிட்ட பொய் சொல்லலாம், மனைவி கணவன்கிட்ட பொய் சொல்லலாம். சில நேரங்களில் பொய் சொல்லியாவது என்ன செஞ்சிடணும், அந்த குடும்பத்தை ரன் பண்ணணும். உண்மையை சொல்ல முடியாது சில நேரங்களில். நம்ம பொய் சொல்லி என்ன செஞ்சுக்கலாம், அந்த குடும்பத்தை நாம் ரன் பண்ணலாம். கணவன் மனைவிக்கு இடையில் பொய் சொல்லிக் கொள்ளலாம். போர்க்களத்தில் பொய் சொல்லலாம். எதிரிகளை ஏமாத்துறதுக்கு பொய் சொல்றதுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. மூன்றாவது, ஒரு இடத்துல பிரச்சனை, ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிகிற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பொய் சொல்லி ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிடணும். அவரை பற்றி இவர்கிட்டையும் இவரை பற்றி அவர்கிட்டையும் மாற்றி கூட சொல்லி அவரை இணைச்சி வைக்கிறதுக்கு எதையாவது ஒன்று செஞ்சு அவங்களை பிரிய விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு சொல்லுது. இணக்கமாக்கி வைப்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான குணம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சிரித்து கொண்டே இருந்தார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, என்ன யார சொல்லல்லா சிரிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க, அல்லாஹுக்கு முன்னால் ரெண்டு பேர் நின்னாங்க. அல்லாஹுக்கு முன்னால் ஒருத்தர் சொன்னார், இவர் எனக்கு அநீதம் செஞ்சிட்டாரு, உலகத்தில் வாழும் பொழுது எனக்கு அநீதம் செஞ்சிட்டார், அநியாயமாக என்கிட்ட இருந்து பொருளாதாரத்தை பிடுங்கிட்டார், பணம் காசை பிடுங்கிட்டார், திருப்பி தரலை, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு நல்லா கேட்பான். அவன்கிட்ட இருந்து நன்மை எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு அவன் கேட்பான் அந்த மனிதர். அல்லாஹ் சொல்லுவான், அவன்கிட்ட நன்மையே இல்லையாப்பா, அவன்கிட்ட நன்மையே இல்லை, எதை எடுத்து உனக்கு கொடுக்கறது? அப்போ அவன் சொல்லுவான், நன்மை இல்லாட்டியும் பரவாயில்ல, அவன் பாவம் செஞ்சிருப்பான், நான் பாவம் செஞ்சிருப்பேன்ல, என் பாவத்தை எடுத்து அவன் மேலே போட்டுரு, நான் பாவம் செஞ்சுருக்கேன், என்னுடைய பாவத்தை எடுத்து அவன் மேலே போட்டுரு, அவன் எனக்கு செய்த அநியாயத்திற்கு பகரமாக அப்படின்ட்டு சொல்லும் பொழுதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் வடிக்கிறார்கள். கண்ணீர் வடிக்கிறாங்க. மறுமையில் யாரும் யாரையும் பார்க்க மாட்டாங்க, நான் தப்பிச்சா போதுன்னு நினைப்பாங்க. யார் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்லை, நான் தப்பிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைச்சிடாதா, என் பாவத்தை எவன் மேலேயாச்சும் தூக்கி போற்ற முடியாதா அப்படின்னு தான் மறுமையில் ஒவ்வொருத்தனும் சிந்திப்பான். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகுறாங்க. அடுத்து அந்த ஹதீஸை தொடர்கிறார்கள். அல்லாஹு தாலா அந்த பாதிக்கப்பட்ட மனிதனை பார்த்து சொல்லுவானா, சொர்க்கத்தில் நீ பாரு, சொர்க்கத்தில் பாரு, தங்கத்தினால் ஆன மிகப்பெரிய ஒரு மாளிகை அங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி காட்டுவான். அந்த சொர்க்கத்தினுடைய காட்சிகள் அங்கிருந்து பார்ப்பாரு, ரொம்ப அப்படியே மின்னும், அந்த மாளிகையே மின்னும். இது யாருக்கு, எந்த நபிக்கு இது, எந்த ஷஹீதுக்கு இது, யார் இந்த மாளிகையை பெறக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர் அப்படின்னு அவர் ஆச்சரியத்தோடு கேட்பார். அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, இந்த மாளிகையை வாங்குறதுக்கு யார்கிட்ட காசு இருக்குதோ அவர் வாங்கிக்கலாம், யார்கிட்ட காசு இருக்குதோ அவர் வாங்கிக்கலாம். அப்படியா, எவ்வளோ அப்படின்ட்டு அந்த காசு எவ்வளோ அப்படின்ட்டு அந்த அடியான் கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், அது உங்ககிட்டே இருக்குதாப்பா, உங்ககிட்டே இருக்குத, நீ கொடுத்து நீயே வாங்கிக்கலாமே அப்படிங்குவான். எங்கிட்ட என்ன காசு இருக்குது அப்படின்னு அவன் கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய அந்த சகோதரனை நீ மன்னிச்சிரு, அதுதான் அந்த மாளிகைக்கு நீ கொடுக்கக்கூடிய விலை.
உன்னால் உனக்கு பாதிப்பை ஏற்படுத்திய, உனக்கு நன்மைகளை கொடுக்க முடியாத அளவிற்கு இன்னைக்கு ரொம்ப தடுமாறி கொண்டு நிற்கக்கூடிய அந்த மனிதனை நீ மன்னிச்சிரு. உலகத்தில் உனக்கு செய்த அநியாயங்கள்லாம் மன்னிச்சிரு. நீ மன்னிச்சிட்ட அப்படின்னு சொன்னால் அந்த மன்னிப்பு தான் இந்த மாளிகைக்கு நீ கொடுக்கக்கூடிய விலை என்று சொன்னவுடன் உடனே நான் மன்னிச்சிட்டேன் அப்படிங்குவான். அல்லாஹு தஆலா உனக்கு இந்த மாளிகைன்னு சொன்னதோட அல்லாஹ் சொல்லுவானா, உனக்கு பாதிப்பை ஏற்படுத்திய அந்த அந்த உன்னுடைய சகோதரனை கையை பிடிச்சி நீ கூட்டு போ சொர்க்கத்துக்கு, ரெண்டு பேரும் ஒன்றா போங்க அப்படின்ட்டு அல்லாஹு தஆலா சொல்வானா. இந்த சம்பவத்தை சொல்லிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு பிடித்த குணமும் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது தான், பிரித்து வைக்கிறது இல்லை. எனவே நீங்கள் மக்களை சேர்த்து வைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இணக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக, இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாகவும் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.